நாடு எங்கே இருக்குன்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது. எல்லாத்தையும் ஃபஸ்ட் அக்யூஸ்டு Jayalalitha, 3 4 5, மூணாவது ரெண்டாவது 3 4 அந்த Sasikala குடும்பம். அவங்களுக்கு 10 கோடி ரூபா அபராதம் 4 வருஷம். இந்த அம்மாவுக்கு 4 வருஷம் தண்டனை, 100 கோடி ரூபா. அப்போ Jayalalitha வை ஆதரிக்கக்கூடிய, வாரிசுன்னு ஆதரிக்கக்கூடிய நம்ம இவர் பன்னீர்செல்வமும் வேட்டு போடுதாங்க. அப்போ அந்த அம்மா தவறு செய்தா இல்லையா? இப்போமா அந்த அம்மாவுக்கு தான் மரியாதை இருக்குது. அப்போ நாடு எங்கே போகுது? அந்த அம்மான்னு சொன்னால் எனக்கு இந்த பேர் மாத்திரையில் சிக்கல் நிறையா இருக்குது. அப்பம் விட்ட பேரை வச்சுருக்கலாம். அப்பம் விட்ட பேரை விட்டுட்டு அம்மான்னா அம்மாவுக்கு அடுத்த வாரிசு சின்னம்மான்னா இப்போ சின்னம்மான்னு பேரை சொல்லாமான்னு சண்டைக்கு வந்துடுவான். என்ன அம்மான்னு அப்பமே சொல்லுவாங்க, Jayalalitha ன்னு சொல்லக்கூடாது, அம்மான்னு சொல்லணும். அம்மாவுக்கு அடுத்த வாரிசாக வர்றது சின்னம்மா, Sasikala ன்னு சொல்லக்கூடாது. பிறகு அந்தஸ்து கெட்டு போகும். இப்படியெல்லாம் மாறி மாறி வரக்கூடியதை யோசித்து பார்க்க வேண்டும்.